அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஆகிபத்தில் முத்தகீன் சையதினா வ நபியனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல் வல் ஃபுர்கானில் ஹமீத் ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته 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 عليه. صدق الله العظيم. அன்பான மாணவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த தாரீஹுல் ஹுலஃபா இமாம் ஜலாலுதீன் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய இந்த கிதாபை நம்ம படிச்சுட்டு வரோம். ஒவ்வொரு பாடமாக அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பிறப்பிலிருந்து பல்வேறு தலைப்புகளில் இந்த கிதாபுகள் பல்வேறு இமாம்களுடைய கவுல்களை சேர்த்து வச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற பாடம் என்னென்னா, ஃபஸ்லுன் பாடம் ஃபீமா அன்சல மினல் ஆயாத்தி ஃபி மதஹிஹி அவ் தஸ்தீகஹி அவ் அம்ரி மின் ஷானிஹி. அதாவது ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹுவை புகழ்ந்து இன்னும் அவர்களை உண்மைப்படுத்தி இன்னும் அவருடைய அந்தஸ்திலிருந்து அவர்களுடைய நிலை என்ன என்பது சம்பந்தமான என்பது சம்பந்தமாக இறங்கப்பட்ட வசனங்கள். ஃபமா அச்சு ஃபீமா எதுனா அன்சல இறக்கப்பட்டது மினல் ஆயாத்தி எது வசனங்கள், ஃபி மதுஹிஹி அவரை புகழ்வது, எவரை ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவ் தஸ்தீகஹு அல்லது அவரை உண்மைப்படுத்துவது, அவல்லது அம்ருன் காரியம் மின் ஹஷானி அவருடைய அந்தஸ்திலிருந்து சில விஷயங்கள். அதாவது ஹதரத் அபு சிம்பிளாக சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு பற்றி அவங்க சிறப்பை பற்றி அவங்க உண்மைப்படுத்தியதை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுகிறது, குர்ஆனில் இறங்கப்பட்ட வசனங்கள். அயலமு அயலம் அறிந்து கொள்ளுங்கள், இன்னீர் ஆயித்து லிபாயிலுகும் கிதாபம் ஃபி அஸ்மா. இமாம் ஜலாலுதீன் சொல்கிறாங்க, இன்னீர் ஆயித்து நான் பார்த்தேன், லிபாதுகும் கிதாபன் சில புத்தகங்களை, ஃபி அஸ்மாயி அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பெயர்களில் உள்ள சில கிதாபுகள், அபூபக்கருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி நிறைய புத்தகங்கள் அவங்களுடைய பெயர்கள் அதெல்லாம் பார்த்தேன்.
மின் நசல ஃபீஹிமில் குர்ஆனு, குர்ஆனிலிருந்து அவர்கள் விஷயத்தில் இறங்கிய ஆயத்துகள் கைர முஹர்ரரின் வலா முஸ்தௌபின், தெளிவாகவும் பதிவு செய்யப்படலை, துல்லியமாகவும் பதிவு செய்யப்படலை. என்ன செய்யப்படல?
தெளிவாக
தெளிவாகவும் பதிவு விரிவாகவும் பதிவு செய்யப்படல, துல்லியமாகவும் என்ன செய்யப்படல? ஆ இருக்கு, ஆனால் தெளிவாக எதுலையுமே இல்லை. ஒக்காது அதனால தான் அல்ஃபத்து ஒக்காது அதனால தான் அல்லஃப்து, அதை நான் ஒன்று சேர்த்திருக்கிறேன். ஃபி தாலிக கிதாபன், இந்த பாடத்தில் இந்த புக்கில் ஹாஃபிலன் முஸ்தௌஇபன் முஹர்ரரா, துல்லியமாகவும் தெளிவாகவும் நான் என்ன செஞ்சிருக்கேன் அதை நான் இதில் இந்த புத்தகத்தில் நான் என்ன செஞ்சிருக்கேன் அந்த இந்த பாபுல அதை சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். புரிஞ்சா? புரிஞ்சா புரியலையா? அவங்க என்ன சொல்கிறாங்க, அபூபக்கர் சித்திக்லாவுடைய வரலாறு வரக்கூடிய சில கிதாபுகளில் பார்க்குறப்ப அந்த கிதாபுகளில் அவங்க விஷயத்தில் என்ன ஆயத்துகள் இறங்கியிருக்கின்றது என்ன இல்லை, துல்லியமாகவும் இல்லை தெளிவாகவும் இல்லை. கைர முஹர்ரரின் வலா முஸ்தௌஇபின், என்னது தெளிவாகவும் இல்லை துல்லியமாகவும் என்ன செய்யலை இல்லை. அதனால தான் உட்காந்து அல்லஃப்து நான் ஒன்று சேர்த்தேன் ஃபிதாலிக்க இந்த விஷயத்தில் கிதாபன் இந்த பாடங்களை இந்த புத்தகத்தில் ஹாஃபிலன் முஸ்தவைபன் முஹர்ரரா துல்லியமாகவும் தெளிவாகவும் என்ன செஞ்சேன் ஒன்றாக சரி. ஒன் அல்ஹசுகுனா, அதனால தான் அதை நான் இங்கே குறிப்பாக்கி இருக்கிறேன். மாயத்தை அல்லக்குபி சித்திக்கு ரதியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவோடு தொடர்புடைய அந்த விஷயங்கள் என்ன இருக்கீங்க நான் ஹாஸா குறிப்பாக்கியிருக்கேன் லஹஸா. சரியா?
ஹாஃபிலன் ஹாஃபிலன்
நம்ம ஹாஃபிதன்னா தெளிவாக, தெளிவாக துல்லியமாக. சரிங்களா? கால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், சானி இஸ்னைன் இதுஹுமா ஃபில் கார், குகையில் இருந்த அந்த இரண்டு பேரில் இரண்டாமானவர் சொன்னார், யகூலுலி சாஹிபிஹி, அவருடைய தோழரிடத்தில், லா தஹசன் இன்னல்லாஹ் மாயனா, நிச்சயம் பயப்படாதீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மளோட இருக்கிறான். ஃப அன்சல் அல்லாஹு சக்கீனத்தஹு அலைஹி, எனவே அல்லாஹு தஆலா அவர் மீது என்ன செஞ்சான்? அல்லாஹ் நிம்மதியை சக்கீனத்தை அல்லாஹ் இறக்கினான். சு தௌபால வருது. அஜ்மா அல் முஸ்லிமுன, முஸ்லீம்கள் எல்லாருமே ஒன்றுபடுகிறார்கள். அலா மீது என்ன மீது, அன்ன சாஹிபல் மதுக்கூர், நிச்சயமாக நினைவு கூறப்பட்ட இது வந்து அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ் தான். இந்த ஆயத்தில் நினைவு கூறப்பட்டது யார் தான்? அபூபக்கர் சித்திக் அலி அல்லா தான். எல்லாமே என்ன செய்கிறாங்க?
ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு ரசூலா படிக்கிறது
நம்ம சக்கீனத்தஹு அது பின்னாடி சொல்லுவாங்க, அடுத்த அடுத்த அது சொல்லுவாங்க. அது அது சக்கீனத்தஹுன்னு அந்த ஹூ இருக்குல்ல, அது ரசூலுல்லாவுக்கா அபூபக்கர்? ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா சொன்ன சக்கீனத்து ஹுமான்னு சொல்லியிருக்கணும் நல்லா. அதை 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 பற்றி அடுத்து சொல்கிறார் இதில், அந்த அடுத்த ஆயத்திலே வருது, அடுத்த ஹதீஸ்லேயே வருது. சரிங்களா? அபூபக்கர், இது வந்து அபூபக்கர் இல்லாமத்தான் சொல்லப்பட்டிருக்கு என்பது. வசயாத்தி ஃபீஹி அசருன் அன்ஹு, அதை பற்றி வரக்கூடியது என்னது தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தெளிவான செய்து இருக்குது. வஹரஜ இப்னு அபி ஹாத்திம், இப்னு அபி ஹாத்திம் அவங்க அறிவிக்கிறாங்க, அனிபுன் அப்பாஸின் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் ஃபி கௌலிஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய இந்த சொல்லுல இப்னு அப்பாஸ் அலி அல்லா சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டீங்களே ஃப அன்சலல்லாஹு சக்கீனத்துஹு அலைஹின்னு இருக்குல்ல, அவங்க சொல்கிறாங்க கால அலா அபூபக்கர், அது யார் மேலே தான் சொல்லிட்டு காரணம் சொல்கிறாங்க. நான் இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் தக்ஸல் சக்கீனத்து அலைஹி, ஏன்னா ரசூலுல்லாஹை விட்டு ஒருபோதும் சக்கீனத்து நீங்கியதே இல்லை. ரசூலுல்லாஹவே சக்கீனத்து தான், நபியோடைய அந்த சக்கீனத்து என்ன செய்யும்? சக்கீனத்து என்ன? ஆ ஒரு அமைதி, ஒரு சாந்தம், ஒரு என்ன சொல்ல, ஒரு நிம்மதின்னு சொல்லலாம்.
அமைதி.
என்னது? அப்போ லம் தசல சக்கீனத்து அழகி, ரசூலுல்லாஹ் விட்டு சக்கீனத்தை எப்பயாவது நீங்க இருந்தால் தான் நல்லா அவங்கள இறக்கணும். அப்போ ரசூலுல்லாஹ் எப்பயுமே சக்கீனத்தோட தான் இருந்தாங்க. அதனால இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டது யாரை தான்? அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ் தான் சொன்னாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹு தாலானு அவங்க ரைஸுல் முஃபஸீர், அவங்க முஃபஸீருங்களே தலைவர் யார்? அதாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ். அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க பாருங்க, வாழ சொல்கிறாங்க அலா அபிபக்கர் யார் மேலே தான் சொல்லிட்டு காரணம் சொன்னாங்கன்னா, என்ன நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிச்சயமாக ரசூலுல்லாஹ் என்ன செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ லம் தஸல் சக்கீனத்து அலைஹி, அது கூட என்ன செய்யாது, ரசூலுல்லாஹை விட்டு அந்த சக்கீனத்து நீங்காது. நீங்கள் இருந்தால் தானே அடுத்து இறங்குது, எப்போ இல்லையோ அப்போ தான் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் விட்டு சக்கீனத்தே போகாது, ரசூலுல்லாஹ் விட்டு என்ன செய்யாது, சக்கீனத்தே போகாது. சரிங்களா? சரி. வஹரஜ் இப்னு அபி ஹாத்திம், அதே இப்னு அபி ஹாத்திம் அவங்க அறிவிக்கிறாங்க, அனிபினி மஸ்ஊதின் ஹஜ்ரத் அபூபக்கர் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணா அபாபக்கர், என்னது அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறார்களே, இஸ்தரா பிலால் இப்னு பிலால பிலாலன் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு விலைக்கு வாங்கிட்டாங்க. யார்கிட்ட? மின் உமை இப்னு ஹலஃப் வ உபை இப்னு ஹலஃப், உமையாட்ட இருந்தும் உபைட்ட இருந்து என்ன செஞ்சாங்க, பிலால் ரலியல்லாஹுவை என்னது விலைக்கு வாங்கினாங்க. பி புருதத்தின், புருதா அப்படின்னு சொன்னால் ஒரு துணி, ஒரு போர்வை, ஒரு போர்வையை கொடுத்தும் அசுர அவாக்கி, என்னது பத்து அவாக், அவாங்கிறது நாணயம் சொல்கிறாங்க, வாங்கினது நாணயம் காசு, பத்து காசு கொடுத்து என்ன செஞ்சாங்க வாங்கினா. ஃபஆயத்தகுல்லா, எனவே அவர் அல்லாஹ்வுக்காக அவர் என்ன செஞ்சாங்க உரிமையும் விட்டாங்க. ஃபன்சல் அல்லா, எனவே அல்லாஹ் தஆலா இருக்கிறான் வல்லைல் இதா யகசாலிருந்து இலா கௌலிஹி இன்ன சஐயக்கும் லஷத்தா வரைக்கும், என்ன சாயக்கும் லஷத்தா.
வல்லைலிதா யகசா ஆ சத்தா வரைக்கும் ஓதுங்க. வல்லைலிதா யகசா மகாலிதா தஜல்லா ஒமா ஹலக்க தக்கர வலுன்சா இன்ன ஷையக்கும் லஷத்தா. என்ன ஷையக்கும் லஷத்தா, அந்த ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் இறக்கினான். அப்படின்னப்ப சஆ அபிபக்கர் ஓ உமையா ஓ உபை, உமையா உபைட்ட அபுபக்கர் இல்லாத விரைந்து போனாங்க. இன்ன ஷையக்கும் சிவன் உங்களை விரைந்து செல்வார்கள், நன்மையை பலன் தருகிற காரியங்களை விரைந்து செய்வாங்க இருக்கா இல்லையா? அது யார் தான் செஞ்சாங்க? உமையாட்டையும் உபைட்டை யார் விரைந்து போனதே? அபுபக்கர் இல்லாதான் விரைந்து போனாங்க. வஹரஜ இப்னு ஜரீர், இப்னு ஜரீர் அவங்க அறிவிக்கிறாங்க. ஆனால் ஆமீர் இப்னு அப்துல்லா இப்னு ஜுபைர், ஆமீர் இப்னு அப்துல்லா இப்னு ஜுபைர் அவங்க அறிவிக்கிறாங்க. கால சொல்கிறாங்க, கான அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள், யஅத்தக்கு உரிமையிடக்கூடியவர்களாக, அலல் இஸ்லாமி இஸ்லாத்தில், இஸ்லாத்துக்காக இஸ்லாத்துக்காக உரிமையிட்டாங்க. பி மக்கா, எங்கே? மக்கால. ஃபடகான யாத்தக்கு அவங்க உரிமையிட்டதெல்லாம் அஜாயிசம். அஜாயிஸ்னா இயலாமையில் இருப்பாங்களா இல்லையா? ரொம்ப வயது போய் தள்ளாடியவங்க. வனிசா என்னது இன்னும் பெண்களை இதா அஸ்லம்ன அவங்க இஸ்லாத்தை ஏற்றுறதுக்காக, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்காக அல்லாவுக்காக அவங்க உரிமையிட்ட பட்டியலில் பார்த்தா முழுக்க முழுக்க இருக்கிறது யார் தான்? பெண்களும் இயலாமையில் இருக்கவங்களும் பெண்களும். ஃபகால அபு, அப்போ அவங்க அத்தா சொன்னார். யார் உங்கள் அத்தா? அபூபக்கர் அவங்க அத்தா யார்? அபு குஹாஃபா. ஐ புனைய, மகனே, என்னது மகனே, அராக்க உன்னை நான் பார்க்குறேன், தாழ்த்தக்கு உனாசன் லி ஆஃபா, நீ உரிமையிறதெல்லாம் பார்த்தா பலகீனமான மனிதர்களாகவே இருக்கிறாங்க. நீ உரிமையிறதெல்லாம் பார்த்தா அராக்க உன்னை பார்க்குறேன், என்னது தோழத்த என்னது தாழத்தக்கு ஆழத்தக்க யுத்திக்கு, அப்போ தொழத்திக்கு தொழத்திக்கு உனாசன் மக்களை லிஆஃபன் பலகீனமான மக்களை தான் நீங்கள் செய்றீங்க, உரிமை இருறீங்க. ஃபல வண்ணக்க நிச்சயமாக நீ தோத்திக்கு ரிஜாலன் ஜல்தா, கொஞ்சம் நல்ல உடம்பு இருக்கிற மனிதர்களை உரிமைட்ட ஆண்களை, ஜல்தான என்னது நல்ல பாடி கட்டு மஸ்தானா இருக்கிற மாதிரி நல்ல திறமையானவங்களாக இருப்பாங்களா இல்லையா? அவங்கள மாதிரி ஆளுகளெல்லாம் நீ உ உரிமை இட்டன்னா எக்கு மூணு மாக்க அவங்க உன்னோடையே இருப்பாங்கல்ல. சே அபூபக்கர் இல்லை நம்மளை வாங்கி உரிமை விட்டார், அவருக்கு என்ன ஒன்றுனா உனக்கு கூட நிற்பார்ல, உனக்கு ஒரு துணையாக இருக்கும்ல.
ஓ எதுப்பா ஊன அன்க, உன்னைய விட்டு அவங்க யாரா பா யாரா அடிக்க வந்தா, ஏய் என்னைய உரிமையிட்டு ஒரு என்ன நினச்சிக்க நீ அப்படின்னு என்ன செய்வாங்க, எதிர்த்து நிற்பாங்கல்ல. நீ போய் இப்படி பலகீனமானவங்களா நீங்கள் விடுறீங்களே. மகன் அத்தா சொல்கிறார், மகனே நீ விடுற உரிமையிடுறவங்களாம் பார்த்தா எப்படி இருக்கிறாங்க, பலவீனமான மக்களாக இருக்கிறாங்க. ஒருவேளை நல்ல திடாகாத்திரமான மனிதர்களை ஆண்களை நீ உரிமையிட்டன்னா என்ன செய்வாங்க அவங்க? வயக்கூமுனமாக உன்னோட இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு சப்போர்ட்டாக உனக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. வயமுனா உன்னை கையில் உன்னை தடுத்துக்குருவாங்க ஏதாவது பாவத்தை விட்டு, இல்லைன்னா ஏதாவது ஒரு தீங்கை விட்டு. எதுஃபா கூட அன்க, இன்னும் உன்னை விட்டு தடுத்து விட்டுருவாங்க. யாராவது அடிக்க வந்தாங்கன்னா ஏய் யார் நினச்ச, ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்கல்ல. அப்போ காலை அது அபூபக்கர் அலிலா சொல்கிறாங்க, ஐயா அபத்தி என் தந்தையே என்னுடைய ஆனால் உரீதுமா இந்தல்லா, நான் அல்லாஹ்கிட்ட என்ன கிடைக்கும் தான் நான் ஆடுறேன். நீங்கள் சொன்ன மாதிரி வசதியான வச்சு நல்ல உடல் தராகத்திரமான ஆளுகளை உரிமையிட்டா எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், என்னைய பாதுகாப்பாங்கன்னு எனக்கு அதெல்லாம் வேணாம். இவங்களை உரிமையிறதுனால அல்லாஹ்கிட்ட என்ன கிடைக்கும் எனக்கு, அதைத்தான் நான் பார்க்குறேன். நான் எதை பார்க்குறேன், எதை நாடுறேன் நானே? ஆனால் உரியது நான் நாடுறது என்னது, மாயிந்தல்லா, அல்லாஹ்கிட்ட என்ன இருக்குது இதுக்காக கூடியதை தான் நான் பார்க்குறேன். இப்போ ஹத்தசனி, அப்போ காலம் அவங்க சொன்னாங்க, ஹத்தசனி பகுல் அகலு பைத்தி, அகலை பைத்திலிருந்து சில பேர் இதை பற்றி பேசி கொண்டாங்க. வர்றா அபூபக்கர் அலி அல்லா இப்படிலாம் இருக்கிறாங்களே, இப்படிலாம் சொல்லியிருக்காங்களே பேசி கொண்டப்ப தான் அண்ணா ஹாதில் ஆயா நுசிரத்து ஃபீஹி, அவர் விஷயத்தில் இந்த ஆயத்து இறங்கியது. ஃபம்மாமன் ஆத்தா வத்தகா, அவர்களில் அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹிற்காக கொடுப்பவர்கள் என்ன நினைச்சிச்சு இந்த வசனங்கள் இறங்கியது. சரியா? அகரஜ இப்னு அபி ஹாத்திம் திபுரானி, அபி ஹாத்திம் அவங்களும் இப்னு அபி ஹாத்திமும் திபுரானியும் அறிவிக்கிறாங்க. அன் உருவா உருவா அவர்கள் சொல்லுகிறார்கள், அண்ணா அபாபக்கர் சித்திக் ரதி அல்லாஹ் அன்ஹு, அதில் அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாஹ் அவங்க இருக்கிறாங்களே, அழத்தக்க சப ஆத்தன், ஏழு பேரை உரிமையிட்டாங்க. ஏழு பேரை எத்தனை பேர் உரிமையிட்டாங்க? குல்லுகும் அவர்களில் ஒவ்வொருவரும் அத்திபு ஃபில்லா, அல்லாவிற்காக வேதனை செய்யப்பட்டவர், அல்லாவுக்காக நோவினை செய்யப்பட்டவர். ஒஃபீஹி, எனவே அந்த விஷயத்தில் நுசி நுசிலத் இறங்கியது. வசயுஜன்னபுகல் அத்துகா அப்படின்ற வசனமும் அவருடைய விஷயத்தில் என்ன இறங்கியது. சூரத்து லைல இலா ஆஹிரி சூரா, அந்த சூறாவுடைய கடைசி வர. வசயுஜன்னபுகல் அத்துகா அல்லதி யுஅதி மாலஹு யதஸக்கா வமாலி அஹதின் இந்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸா இல்ல புத்திஹா வஜ்ஹி ரப்பிஹி ஆயிலா வல சௌஃப யூதீக ரப்புக ஃபதர்லா. இல்லையா? மாலஸ் ஆ எர்தா வல சௌஃப யூதீக வலசோஃப யர்லா. சரிங்களா? அப்போ அந்த சூரத்து லைல்ல அந்த கடைசி வரைக்கும் இந்த ஆயத்து நினைஞ்சிருச்சு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய விஷயத்தில் தான் இறங்குச்சு. வஹரசல் பஸ்ஸார், பஸ்ஸார் அவங்க சொல்கிறாங்க, அன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கால், அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நுசிலத்து ஹாதில் ஆயா, இந்த ஆயத்து இறங்கியது. என்ன ஆயத்து? ஒமாலி அஹதின் இந்தஹு மின் நிஅமத்தின் துஜுசா இல்லபத்தியாக வஜிஹி ரப்பிஹில் ஆயிலா அப்படின்ற ஆயத்து இருக்குதே. இது ஆகிர் சூரா, அந்த சூறாவுடைய கடைசி வரைக்கும் ஃபி அபீபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. யார் விஷயத்தான் இறங்குச்சு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு விஷயத்தெல்லாம் இறங்குச்சு. வாஹரஜல் புகாரி, இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, ஆனால் ஆயிஷத்த ரதியல்லாஹு அன்ஹு அன்ஹா, அதாவது ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, அண்ணா அபா பக்கர் ரபா பக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து லம் யகுன் யஹ்னசு ஃபி யமீனி ஹத்தா அன்சலல்லாஹு கஃபாரத்தல் யமீன். அந்த சேமா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து லம் யகுன் இல்லை, யஹ்னசு ஃபி யமீனின், பொய் சத்தியம் செய்பவர்களாக இல்லை. அது ஹத்தா இது வர அன்சலல்லாஹு கஃபாரத்தல் யமீனி, பொய் சத்தியம் செஞ்சவங்களுக்கு அல்லாஹ் கஃபாரா சொன்னானா இல்லையா? பொய் சத்தியம் செஞ்சால் என்ன செய்யணும்? பரிகாரம் என்னது? ஒரு அடிமையை உரிமடணும், இல்லைன்னா அறுபது நோம்பு நோக்கணும், இல்லைன்னா அறுபது மிஸ்கின்களுக்கு உணவளிக்கணும். நான் ஆயிஷா அம்மாவுடைய ரிவாயத் அவங்கள பற்றி வருமே இல்லையா? அவங்க அக்கா மகன் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப சின்ன சேட்டை, ஆயிஷா அம்மாவிட்டே இருந்தார், ஆயிஷா அம்மாட்டே வளர்ந்தார் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. யார்கிட்ட தான் வளர்ந்தாங்க? ஆயிஷா அம்மாட்ட தான் வளர்ந்தாங்க. அப்போ ஏதாவது ஒரு நாட்டுக்கு இருக்கிறப்ப சேட்டை செய்வாங்கல்ல, சேட்டை செய்யறப்ப ஆயிஷா அம்மா சொன்னால் சத்தியமாக அல்லா மேலே சத்தியமாக பேச மாட்டேன்ட்டுருவாங்க. அல்லா மேலே சத்தியமா உங்கள்கிட்ட பேச சின்ன பிள்ளை மேலே எவ்வளோ கோபமாக இருக்க முடியும்? அந்த போயிட்டு அங்கிட்டு வெளியே போயிட்டு அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு திரும்பி விளாடுறதுனையும் என்னப்பா நல்லா இருக்கியா அப்படி கொஞ்சம் பேசிடுவாங்க. ஆயது ஆயிஷா. இது ரெண்டையுமே ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னாங்க, என்ன ஆயிஷா என்ன ஆச்சு உன் சத்தியம் பத்தஞ்சு என்ன அல்லா மேலே சத்தியமா? அப்போ அதுக்கான கஃபாரா ரசூலுல்லாஹ் ஒரு அடிமையை விரும்பிட்டாங்க ஆயிஷாமா. இந்த பொய் சத்தியம் செஞ்சது கேட்டாங்க, இந்த சத்தியத்தை முறிச்சதுக்காக ஒரு அடிமையை, அந்த பெண்மணியோட நல்ல பேர் பரா பரீராவா பா பாலதா அவங்க பேர், அந்த பெண்மணி அதை செஞ்சாங்க, உரிமையிட்டாங்க. அப்போ அப்போ அல்லாஹு தாலா பொய் சத்தியம் செஞ்சவங்களுக்கு கஃபாராவை இறக்குற வரைக்குமே இவங்க பொய் சத்தியம் செஞ்சதே இல்லை. அப்படின்னா அர்த்தம், அவங்க பொய் சத்தியமே செஞ்சதே இல்லை. வஹரசல் பஸார் வ இப்னு அசாகிர் அன் உசைத் இப்னு சஃப்வான் வகானத் லஹு ஷுஅபத்தன் கால் கால அலியுல்லதி ஜஆ பில் ஹக்கி முஹம்மதன் வசத்தக பிஹி அபூபக்கர் சித்திக் வகால, அவங்க சொன்னாங்க, அலா கால் அலி, அலி அவங்க சொல்கிறாங்க, வல்லதி அவர் எப்படிப்பட்டவர்னா ஜாபில் ஹக்கி, உண்மையை கொண்டு வந்தார் முஹம்மதின், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை நினைஞ்சார் கொண்டு வந்தவர். வசத்தக்க பிஹி, இன்னும் அதை கொண்டு உண்மைப்படுத்தினார்கள் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. இல்லை, அது வல்லதி ஜாபில் ஹக்கி, உண்மையை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்மையை கொண்டு வந்தது யார்? வசத்தக்க பிஹி, அதை கொண்டு உண்மைப்படுத்தியவங்க யார்?
அபூபக்கர்
அபூபக்கர் ரலியல்லாஹு. வகால இப்னு அசாகிர் சொல்கிறாரு, ஹாகதா ரிவாயத்து பில் ஹக்கி, இந்த ரிவாயத்துகள் எல்லாம் உண்மையாக்கப்படுகிறது. வ வல அல்லஹா கிராத்துலி அலியின், அலி அவருடைய ஓதுவதின் மூலமாக இந்த ஆயத்தம் என்ன செய்யப்படுது, உண்மையாக்கப்படுது. வாஹரஜுல் ஹாக்கிம், இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறாங்க, அனிபினி அப்பாஸின் அப்துல்லா பின் அப்பாஸ் அலி அல்லாஹ் அன்ஹு ஃபி கௌலிஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல்லுல வஷாவிருக்கும் ஃபில் அம்ர், அவர்களோடு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல விஷயங்களில் மசூரா செய்யுங்கள் நல்லா சொன்னானா இல்லையா? கால இது இறங்கியது ஃபி நுசிரத் நுசிரத்து ஃபி அபிபக்கரி உமரி, யாரெல்லாம் இருந்துச்சு? அபூபக்கர் அலி அல்லாவுக்கும் உமர் அலி அல்லாவுடைய விஷயத்தை தான் இறங்குச்சு. வஹரஜ இப்னு அபி ஹாத்திம், அபு ஹாத்திம் இப்னு அபி ஹாத்திம் அவங்க அறிவிக்கிறாங்க, அனி இப்னு சுவைதி கால், இப்னு சுவைதி அவங்க அறிவிக்கிறாங்க, நுசிரத் இறங்கியது வதிமன் ஹாஃப மக்காம் ரப்பிஹி ஜன்னத்தான் ஃபி அபிபக்கர் ரதி அல்லாஹ் அன்ஹு. இந்த ஆயத்து யாருடைய பேர் தான் இறங்குச்சு? அபூபக்கர் அல்லாஹ்.
அபூபக்கர்
உலகு துருக்குன் உஹ்ரா, அதற்கு வேறு வழிகளும் இருக்கிறது. தக்கர்துஹா, அதை நினைவு கூறுவார்கள். ஃபி அஸ்பாபி நுசூலி, அது இறங்கியதற்கான சபப் நுசூலில் இந்த காரணத்தை என்ன செய்வாங்க, கூறுவாங்க. வஹரஜ திபுரானி, இமாம் திபுரானி ரஹமத்துல்லாஹி அவங்க அறிவிக்கிறாங்க, ஃபில் அவுசத்தி அவங்களுடைய கிதாபில் அனிபினி உமரின் வைபினி அப்பாஸின், அப்துல்லாஹிபின் உமர் ரதி அல்லாஹு அன்ஹு அப்துல்லாஹிபின் அப்பாஸ் அலி அல்லா அவங்க சொல்கிறாங்க, ஃபி கௌலிஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய வசனம் இருக்குது இல்லையா, வசாலிஹுல் முஃமினீன், வசாலிஹுல் முஃமினீன்ற வருகிற வசனம் இருக்குதே. கால அவங்க சொல்கிறாங்க, நுசிரத்து ஃபி அபிபக்கரின் உமரின், இது யாருக்கு தான் இறங்குச்சு? அபூபக்கர் அலி அல்லாவுக்கும் உமர் அலி அல்லாவுக்கும் இறங்குச்சு. புரிஞ்சா? வஹரஜ அப்துல்லாஹிப்னு அபி ஹுமைத் ஃபி தப்சீரிஹி, அப்துல்லாஹிப்னு உமை அபி அப்துல்லாஹிப்னு அபி ஹுமைத் அவங்க சொல்கிறாங்க அவருடைய தப்சீரில், அன் முஜாஹித், யாரை தொட்டு இமாம் முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி கால அவங்க சொல்கிறாங்க, லம்மா நஸ் லம்மா நுசிரத் இறங்கிய பொழுது இன்னல்லாஹு மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி என்ற வசனம் இருக்கா இல்லையா? இந்த வசனம் இறங்கிய பொழுது கால அபூபக்கர் அபூபக்கர் அலி அல்லா அவங்க சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, மா அன்சல் அல்லாஹு அலைக்க ஹைரா இல்லா அஷ்ரக்னா ஃபீஹி, மா அன்சல் அல்லாஹு அலைக்க, அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ் உங்கள் மீது இறக்கி வைக்கவில்லை ஹைரா, நல்லதை தவிர எதுவுமே என்ன செய்யலை. அப்போ அல்லாஹ் அவங்க மேலே சலவாத் சொல்றது நல்லது தான்.
மலக்குமார்களும் செலவா சொல்கிறது என்னது நல்லது தான், ஆனால் எல்லா அஷ்ரக்னா ஃபீஹி, அதில் நாங்கள் கூட்டு சேராமல் இருக்கிறோமே, அதில் எங்களுடைய கூட்டு நாங்கள் கூட்டில் அதில் பங்கு வராமல் இருக்கிறோமே அப்படின்னு சொன்னப்போ நுசிரத்து ஹாதிஹி ஆயா, இந்த ஆயத்திறங்கியது. ஹுவல்லதி சொல்லி அலைக்கும் மலாயிக்கா, இவர்களும் அவர்கள் மீது அவருடைய மலக்குமார்களோடு என்ன செஞ்சாங்க, செலவாத்து சொன்னார்கள் அப்படின்னு வசனம் நினைச்சு இறங்கியது. வாஹரஜ் இப்னு அசாகிர், இப்னு அசாகிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, ஆனால் அலி இப்னு ஹுசைன், ஹுசைன் அலி அல்லாவுடைய மகனார் அலி அலி அல்லா அலி அவங்க அறிவிக்கிறாங்க, இன்ன ஹாதில் ஆயா, நிச்சயமாக இந்த வசனம் இருக்கிறதே, நுசிரத்து ஃபி அபீபக்கரின் உமரின் வ அலியின், நிச்சயமாக இந்த வசனம் யார் மேலே தான் இறங்குச்சு? அபூபக்கர் அலி அல்லாஹு உமர் அலி அல்லாஹு வனசானா மா ஃபி சுதூரிக்கும் மின் ஹில்லி இஹ்வானா வலா சுரூரிம் முத்த காபிலின். இந்த வசனங்கள்லாம் என்னச்சு இவங்க மேலே தான் இறங்குச்சு. வாஹரஜ் இப்னு அசாக்கிர், இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க, அனிபினி அப்பாஸின், அப்துல்லா இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, கால நுசிரத்து ஃபி அபிபக்கர் சித்திக், அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹ் அவர்கள் விஷயத்தில் இறங்கியது. வசைனல் இன்சான் நபி வாலிதைஹி ஹசானா இலா கௌலிஹி, எது வரைக்கும் வாழ சிதுக்கி லத்தி கானுயு ஆதுன், ஆ வாழது சிதுக்கி லத்தி கானு யு ஆதுன் வரைக்கும். வசைனல் இன்சான பி வாலிதைஹி எஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு குருஹம் வஹலாத்துஹு ஹுரஹா அப்படின்னு அந்த ஆயத்து முழுக்க எது வரைக்கும் வாது சிதுக்கு இல்லதி கானு யு ஆதுன், ரெண்டு வசனம். என்னது ரெண்டு வசனம் இவங்களுடைய விஷயத்தில் இறங்குது. வஹரஜ் இப்னு அசாக்கிர், இப்னு அசாக்கிர் ரஹமத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க, அன் இப்னு ஒய்னா, இப்னு ஒய்னா அவங்க காலை சொல்கிறாங்க, ஆத்தபுல்லாஹுல் முஸ்லிமீன குல்லுஹும், ஆத்தபுல்லாஹுல் முஸ்லிமீன, முஸ்லீம்கள் அல்லாஹ் எல்லாரையும் கண்டிச்சிருக்கிறான். குல்லுஹும் எல்லாத்தையுமே கண்டிக்கிறது, க தண்டிக்கிறது இல்லை, கண்டிப்பு, கண்டிக்கிறோம் சொல்கிறோம் இல்லையா, கண்டித்திருக்கிறான். குல்லுஹும் ஒவ்வொருவரையும் ஃபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாட்ட ஒவ்வொரு எல்லாத்தையும் எல்லா முஸ்லீம் நினைச்சிருக்காங்க, அவங்க செஞ்ச சின்ன சின்ன விஷயத்துக்கு தண்டிச்சிருக்கிறான். எல்லா அபாபக்கர வஹதா, அபூபக்கர் அலி எல்லாவை மட்டும் எல்லாம் கண்டிச்சதே இல்லை. அவர் அவன் என்ன சொல்ல லா கண்டிச்சது. ஃபைன்னஹு ஹரஜ மினல் முஆத்தபா, நிச்சயமாக அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த கண்டிப்பிலிருந்து வெளியேறி விட்டார்கள். சும்மா கர பிறகு இதை பிறகு இந்த ஆயத்தை ஓதுனாங்க, என்னது இல்லா தன்சுருஹு ஃபகது நசரஹுல்லா ஃபகது நசரஹுல்லாஹு இது அஹ்ரஜஹுல்லதீன கஃபரு சானி இஸ்னைன் இதுஹுமா ஃபில்கார் அப்படின்னு நினச்சாங்க. இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. அப்போ இந்த வசனங்கள் எல்லாமே அதில் அபூபக்கர் அலி அல்லாவுடைய ஃபசீ ஃபதீலத்தில், அவருடைய மதகில், அவருடைய தஸ்தீக்கில், அவருடைய அமுருமின ஷானில் இறங்கப்பட்ட வசனங்களாக என்ன செய்கிறாங்க இமாம் ஜலாலுதீன் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி இதை தொகுத்து கொடுத்துருக்காங்க. அவர் தொகுத்து கொடுக்குறப்ப முன்னாடியே சொன்னாங்க, என்னது அபூபக்கர் அலி அல்லாவுடைய பெயரில் வந்த எல்லா கிதாபுலையும் இது என்ன செய்யலை, தெளிவாகவும் என்னது முஹர்ரரியும் முஸ்தஅபின் என்னது துல்லியமாகவும் தெளிவாக என்ன செய்யலாது பதியப்படலை. அதனால நான் எதனா செய்ய நானே துல்லியமாகவும் அதை என்ன செய்ய நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
துல்லியமாகவும் தெளிவாகவும்.
அடுத்து வந்து உமர் அலி அல்லாஹோடு சேர்ந்தும் இல்லை அவங்கள இல்லாமல் த முன்னாடி ஏற்கனவே முன்னாடி அபூபக்கர் சித்திக் பற்றி ஹதீஸ்கள் சிறப்புகளை சொல்லிட்டாங்களா இல்லையா, அதை தவிர்த்து உமர் அலி அல்லாஹோட சேர்த்து ஹதீஸுகளில் சுல்லாவுடைய ஹதீஸுகளில் அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹுவை பற்றி என்னெல்லாம் வருதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சில வச சில ஹதீஸுகளை இங்கே பதிவு செய்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம என்ன செய்வோம் அடுத்து பார்ப்போம்.
ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள அவங்கள கருத்து சம்மந்தமாட்டு வதந்தி பரப்புவாங்க.
என்னம்மா?
அவங்கள வந்து அவங்க மேலே கருத்து சம்மந்தமாக அவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து ஒரு இளைஞர் வந்து அவங்களுடைய சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், மிஸ்டர் அதான் அதான் அவருக்கு சாப்பாடு தர மாட்டேன்னு சத்தியம் செஞ்சிருவாங்க.
பையன்
அல்லா வலா யாழ்த்தரி ஒளியில் ஃபல்லி மினுக்கும் வஸ்ஸா ஃபலி ஆஃபு வலி அஸ்ஃபஹு அலா தொஹீபூன் அல்லாஹ் யாஃபிர் லக்கும், அந்த ஆயத்திறக்கும் அல்லாஹ்.
அப்போ அது வந்து பையனுல்லாஹ் லக்கும் ஆயாத்தி, இது இதை போல் நீங்கள் சத்தியம் செய்யாதீங்க.
அதே வலா யாழ்த்தரி ஒளியில் ஃபல்லி மினுக்கும் வஸ்ஸா,
அது கண்டி
அது வந்து அவங்க அவங்க விஷயத்தை தான்
அவங்க கண்டிக்கிற மாதிரியே
கண்டிக்கிறது இல்லைல்ல. அது கண்டிப்புனா நீங்கள் இப்படி செய்யாதீங்க, அதாவது அது வந்து எப்படின்னா அல்லாஹ் சொல்கிறப்பே பாருங்கள், வலா யாத்தலி உளில் ஃபனுக்கும் மினுக்கும் வஸ்ஸா, உங்களில் ஒரு சிறுவரும் ஒரு சிறந்தவரும் ஒரு வசதி வாய்ப்புடையவரும் என்ன செய்ய வேணாம், இது மாதிரி செய்வது நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். கண்டிக்கிறன்றது வந்து எப்படின்னா, நீ செஞ்சனா உனக்கு பாவம், நீ இப்படி செஞ்சால் இது தப்பு, நீ செய்யாத அப்படின்னு சொல்கிறது. செய்ய வேண்டாமே, இது வந்து கண்டிப்பு கிடையாது. இது வந்து என்னது, அவங்களுடைய விஷயத்தில் சொல்லப்பட்ட கருத்து, அல்லாஹ்வுடைய கருத்து, இப்படி செய்யாமல் இருக்கிறது நல்லதே அப்படின்னு சொல்கிறது. வேறு சந்தேகம் இருக்கா? கண்டிக்கிறதுனா என்னது, யார் தொழுகையை விட்டாங்களோ அவங்க நரகம் இருக்குது, யார் உறவுகளை துண்டித்து வாழ்ந்தாங்களோ அவங்க, இதுதான் கண்டிப்பு. இதான் அது கண்டிப்பு. இது வந்து என்ன சொல்கிறது, அவருடைய கருத்தாக சொல்லப்படும். வேறு சந்தேகம் இருக்கா? சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.